வணக்கம். கேரட் விதை வந்து எண்ணெயை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கேரட் விதை எண்ணெய் வந்து காட்டில் இருக்கும் கேரட் விதையிலிருந்து பிரிக்கப்படுற எண்ணெய். இது தங்க நிறத்துல இருக்கும். இந்த எண்ணெயில வந்து எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கேன்சரை எதிர்க்கும். வயிறு, வாய் மற்றும் ஆண்களுக்கு புரோஸ்டேட் சுரப்பி போன்ற உறுப்புகள்ல புற்றுநோய் வராம தடுக்குது. நுரையீரல் பிரச்சனை, இருமல், சளி, நுரையீரல் அலர்ஜி இதையெல்லாம் கட்டுப்படுத்துற குணங்கள் வந்து கேரட் விதை எண்ணெயை கொண்டிருக்கு. அல்சரை குணமாக்கும். இது சருமத்துல ஏற்படுற அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி, அல்சர், சொரியாசிஸ் இதுக்கெல்லாம் மருந்தா பயன்படுது. ஆந்த்ரடிக்ஸ் குணமாக்கும். இது ஒரு சிறுநீரகம் மூலமா யூரிக் அமிலத்தை வெளியேற்றி மூட்டுவாதத்தை வரவிடாம தடுக்குது. வயிறு பிரச்சனைகளை தீர்க்கும். வாய்வு, உப்பசம் மற்றும் அஜீரணம் இதற்கெல்லாம் சரி செய்யறதுக்கு கல்லீரலை உண்டாக்கும். அதிக அமிலத்தன்மையை சரி செய்யறதுக்கும் நடுநிலையாக்கப்படுது. காயங்களை ஆத்துது. கேரட் விதை எண்ணெயில ஆன்டிசெப்டிக் குணங்கள் இருக்கு. இது சருமத்துல ஏற்படுற காயங்கள் மற்றும் உள்ளுறுப்புகள்ல ஏற்படுற ரணங்களுக்கும் விரைவில் நிவாரணம் தந்து குணமாக்குது. இது உடல்ல இருக்கிற நச்சுக்களை அகற்றுறதுக்கும் ஜீரணத்தை அதிகரிக்கிறதுக்கும் உதவி செய்யுது. சருமத்தை போக்குது. கேரட் விதை எண்ணெய் வந்து மிக சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது உடல்ல ஏற்படுற பாதிப்புகளை சரி செய்யுது, சுருக்கங்களை குறைக்குது, தசைகளுக்கு பலம் தருது, கண் பார்வையை அதிகரிக்க செய்யுது. முறையற்ற மாதவிலக்கு. தொடர்ந்து கேரட் விதை எண்ணெயை உணவுல சேர்த்துட்டு வந்தீங்கன்னா சீரற்ற மாதவிலக்கும் கூட சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்மோன்களை தூண்டுது. இந்த எண்ணெய் வந்து நரம்புகளை தூண்டுது, மூளையை நல்லா இயக்க செய்யுது. ஹார்மோன் மற்றும் என்சைம்களோட சுரப்பிகளை நல்லா நன்றாக தூண்டுறதுக்கு உதவி செய்யுது. திசுக்களோட வளர்ச்சிக்கு கேரட் விதை எண்ணெயில சைட்டோபைலோட்டிக் குணம் இருக்கு. இது புதிய திசுக்கள் வளர உதவி செய்யுது. அதனால உடல் வலிமைக்காகவும் புத்துணர்ச்சியோடவும் இருக்கும். மன அழுத்தம், வேலை மற்றும் மன கவலைகளால உண்டாகிற மன அழுத்தத்தை போக்குது எந்த கேரட் விதை எண்ணெய். குறிப்பு: இது கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடாது. இது சில சமயம் அலர்ஜியை உண்டாக்கிடும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.